நாள்பட்ட நோய்களுக்கு மருந்தாகும் கருவேப்பிலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. பொதுவாகவே கருவேப்பிலை அப்படின்றது தென்னிந்திய உணவுகளில் முக்கியமான பொருளாக இருக்கு. கருவேப்பிலையுடைய மருத்துவ குணங்கள் தெரிந்த மக்கள் இதை தினமுமே உணவோடு சேர்த்துப்பாங்க. இதனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதோட ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி மைக்ரோபியல், புற்றுநோய் எதிர்ப்பு இந்த மாதிரி நிறைய பண்புகள் இருக்கு. அந்த வகையில வெறும் வயிற்றுல கருவேப்பிலையை மென்று சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கருவேப்பிலையில நார் சத்து அதிகமா இருக்குங்க. இது குடலுக்குள்ள போய் அதுல ஒட்டி இருக்கக்கூடிய சிறிய துண்டுகளை இல்லாமல் ஆக்குது. அஜீரணம், குடல் வீக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி செரிமான பிரச்சனையும் தடுக்குது. கருவேப்பிலையில கேலரிஸ் குறைவாகவும் நார் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கு. இதனால diet பிளான்ல இருக்கவங்க உணவுல சேர்த்துக்கலாம். இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த, வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க, கொழுப்பை எரிக்கிறதுக்கு உதவுது. ரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் செயல்முறையை கருவேப்பிலை செய்து. நார்ச்சத்துக்கள் நிறைந்த கருவேப்பிலையில குளுக்கோஸ் உறிஞ்சக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதோட ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவையும் குறைக்குது. கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் கருவேப்பிலைக்கு இருக்கு. ஏன்னா கருவேப்பிலையில பீட்டா கெரட்டின் அதிகமாக இருக்கு. இதனால கண்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து கண் பு புரை நோயை வந்து வரவிடாம தடுக்குது. கருவேப்பிலையில விட்டமின் ஏ சத்து இருக்குங்க. இது வந்து வறட்சி, முகப்பரு, ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம்ஸை குணமாக்குது. காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா முடி வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.